ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலாம் லக்னம் துலாம் ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான கடகராசியின் பதிவாகும். உங்களுடைய ராகு பகவான் அந்த கடகராசியில் இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர சார வழியாக எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் துலா லக்கணம் துலா ராசிக்காரர் இந்த பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குமானால் உங்களுக்கு பாவக ரீதியாக உங்களுக்கு தசாபுத்தியானது அந்த பலன்களும் உங்களுக்கு நூறு பர்சன்ட் அப்படியே ஒத்து ஒத்து வருங்க. ஓகேங்களா? இது ராகு திசை ராகு புத்தி ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு ஆண்டு கால காலம் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ ராகு திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடமும் எட்டு மாதம் பன்னெண்டு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் செயல்படுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான கடக ராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? புனர்பூசம் நாலாம் மாதம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பூசம் ஒன்றாம் மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம் இருக்குது. ஆயிலி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது. மொத்தம் ஒன்பது பாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ புனர்பூசம் நாலாம் மாதத்தில் அப்போ ராகு இருந்தாங்க. அப்போ என்ன வருதுங்க? வர்க்கோத்தப்பட்டான்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு தசாபதி நாதன் வர்க்கோத்தப்பட்டு உங்களுக்கு தசாபதி நடத்தாருன்னு அர்த்தங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அது கடகராகு.
Right, okay. அப்போ உங்களுக்கு ஓ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? பத்து சம்மந்தப்படுது, பத்தாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ மூணு ஆறு சம்மந்தப்பட்டு அங்கே ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது அதாவது எதுக்கு நம்மளுக்கு இந்த வலி வேதனை, எதுக்கு இந்த பிரச்சனை, எதுக்கு இந்த வம்பு வழக்கு, எதுக்கு இந்த இடமாற்றம், எதுக்கு இந்த ஒரு விஷயம் தெரியாமல் ஒவ்வொன்றும் இப்போ நம்மளுக்கு நடக்குதுங்கிற மாதிரி நம்ம டாட்டை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை, எல்லாத்துலேயும் கலப்படம், எல்லாத்துலேயும் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஆப்போசிட்டாக மாறுறது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மெயினாக ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்குங்க. ஓகேங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு ப ஒரு பேருக்குள் பட்டப்படிப்பாக இருக்கட்டுங்க, அது பார்த்தீங்கன்னா ஒன்று பிரச்சனை கொடுக்கும், இல்லை அது கூட கடனை கடனை ஏற்படுத்தி கொடுக்கும், இல்லை வலி வேதனை கொடுக்கும், இல்லை போட்டி பொறாமையை கொடுக்கும், தொழில் விஷயத்துக்கு போட்டி பொறாமை வலி வேதனை கொடுக்கும், ஒரு மாமியார் விஷயத்துக்கு வலி வேதனை அமை அமைப்பில் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இது ஏதோ ஒரு அதாவது நம்மளோட முயற்சிகள், நம்மளோட பயணங்கள், இடமாற்றங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு தாய், தாய் மாமன், இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உண்டான ஒரு சோர்வையும் நம்மளுக்கு உண்டான பிரச்சனையும் அப்பப்போ டாட்டை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலையும் ஒரு கலப்படமும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு பொய்யை சொல்லி வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு பின்னிய சூனி ஏவல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் எப்படி எப்பட்டு பட்டாலும் பார்த்தா பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ ஒன்று பண்ணி நம்ம ஏதோ ஒன்று வாழலாமா அப்படிங்கிற சூழ்நிலை வரும். பணங்கிற மோட்டிவ் நம்மளுக்கு அதிக அதிகம் ஏற்படுத்துங்க. அப்போ பணங்கிற மோட்டிவ் ஏற்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம காலகட்டங்களில் கடனை வாங்க அதிகம் வைக்குங்க. கடன் வாங்குற தூண்டல் பண்ணும், கடன் வாங்க வ- வழி வகுக்கும், பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பா பாதை ஏற்படுத்தி கொடுத்தா இருக்குது. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போயிடும். அடுத்து பூசம் சாரத்தில் உங்களோட தசாபதி நாதன் வந்து என்ன இருந்தால் என்ன என்ன பலன் கொடுப்பார் ராகு பகவான். ஓகேங்களா? அப்போ பத்தாம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ நாலு அஞ்சுங்க சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பத்தாம் பாவம் சம்மந்தப்பட்டு நாலு அஞ்சு சம்மந்தப்பட்டு அப்போ ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது அதாவது வீட்டு மேலே ஒரு எண்ணெய் எண்ணெய் ஆசைகள் அதிகமாக இருக்குங்க. அப்போ சூதா சூதாடுறது, சீட்டாடுறது, இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி எண்ணத்தில் நம்ம வந்து ஒன்றை போட்டால் டபுள் ஆக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குற இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்து உஷாராக சூதானமாக கையாளணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வண்டியில் ப வண்டியில் பயணம் செய்கிறது, ஒரு அரசியலில் பயணம் செய்கிறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு காதலியோட பயணம் செய்கிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நம்மளுக்கு எல்லாம் ஒரு ஒரு எல்லாமே நம்ம ஒளிமறைவாக நம்ம கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை தான் காட்டுங்க. நீங்கள் எதுவும் பப்ளிக்காக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு உபயோகம் இருக்கிறதுனால உபயோகம் இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ அது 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 மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன பாதிப்புகள் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்குங்க. அப்போ பத்தாவது நாலாம் இடத்தை பார்ப்பார். அப்போ கட்டாயமாக நம்மளுக்கு தாய்க்கு, அதாவது நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா தாய்க்கு நம்ம நல்லா நல்லது பண்ணாலும் அமைப்பு இருக்கும். இல்லை தாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு தர்ம காரியம் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை தாய்க்கு ஒரு வைத்தியம் பார்க்குற சூழ்நிலை வரும். இல்லை வண்டி வாங்கினதுக்கு நம்ம வைத்தியம் பார்க்க, நம்ம உடம்புக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நம்ம ஒரு முற்பட்டு நம்ம செயல்படுற மாதிரி வரும். அப்போ அரசியல் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சம்மந்தப்பட்டது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அமைப்பில் நம்மளுக்கு ஏதோ ஒரு காரணத்தை நம்மளுக்கு தொட்டுக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ எவ்வளோன்னு எவ்வளோ சொல்லலாங்கன்னு அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து அங்கே என்ன சாரம் வந்து ஆயுள் சாரத்தில் உங்களுக்கு த தசாபதி நாயகி ராகு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க?
பத்து சம்மந்தப்படுது, ஒம்பது சம்மந்தப்படுது. இப்போ அதாவது பத்து சம் பத்தாம் பாவம் சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பன்னெண்டு சம்மந்தம் ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருங்க, ஒரு விரையம் வரும், செலவு வரும், இந்த மாதிரி பிரச்சனை வருங்க, இல்லை தூரத்து பயணத்தை கொடுக்கும். அப்போ ஊருக்குள்ள பெரிய மனுஷங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவங்களுக்குள்ள சின்ன ஒரு வாக்குவாதங்கள் வரும். இல்லை ஒரு கண்டக்டர் வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதை உஷாராக செயல் பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ தீர்வுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகத்தில் இறங்குவோம், இல்லை தூரத்து பயணம் ஆன்மீக பயணம் போவோம், இல்லை ஏதோ ஒரு தூர தூரத்தை தூரமாக போய் நம்ம செயல்பாடு பண்ணலாம், ஒரு பொழ பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு வரும். ஒரு பெரிய முதலீடு போட்டவங்க ஒரு பழக்க வழக்கம், ஒரு கும்பாபிஷேகம், அந்த ஊருக்குள்ள பெரிய மனுஷன் இருக்கிற இருக்கிறவங்க ஒரு அன்னைக்கு ஒரு நம்ம ஒரு வழிபாடு பண்ணி போகிறது. ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்து தண்ணி தாண்டி போகிறது, ஒரு கடலை தாண்டி போ போகிறது, இந்த மாதிரி எல்லாமே அமைப்பை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இரவு நேர பயணத்தை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தொழில் விஷயத்து, தந்தையார் விஷயத்தில், நம்ம படுக்கை விஷயத்தில், ஒரு தூரத்து பயண விஷயத்தில், விரயம் விஷயத்தில் நம்ம எல்லாமே பார்த்து உஷாராக சூதானமாக செயல்படணுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீங்கள் அடுத்து பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ். சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.